సార్ మీరు సార్ సంక్రించాక్యుమెంట్ లేవు గ్రామ కంట్రు మాకు అసలు డాక్యుమెంట్ లేవు மெந்திரா ஜூல் இருந்தேன் மகிழ்ச்சி கேட்குறது வாழ்ந்து அப்ளை செய்யலாம் ஆய்வப்ளே வாதர் வாழ மர்ப்பாள் அப்படின்னு கலசிட்டே கடா அப்படித்தானே வாழ்க்கை அப்படி டிஸ்ட்ரி கட்டி இருக்காரு வாழ் பிஸ்ட்டு வாழைச்சூடிக்கு ராசி கல்சி பிடிச்சி வாழ்ச்சோடி அட்ரிஸ்தான் அப்படி கரெக்டாக டிஸ்ட்ரிச்சு వారు మెడికల్కి సంబంధించిలో కారు నిర్ణయిపాలతో ఇచ్చేసామండి లేదా కాంట్రాక్ట్ ఇచ్చేసాము మీకు ఆ లేవు కావాల్సినటువంటి రోజు ఇద్దరం చేసుకున్నప్పుడు కుటుంబాలు దాదాపు మూడు సంవత్సరాల నుంచి எப்படினா கல்சித்தான் எந்த கல்சி ஜெவனோதாரம் ஆதாரப்படுத்து வாழப்போம் ஆமாம் நாலு யாரு மூணு செக்ஸ்டாக ಒಂದು ಸಲ ನಾನು ಹೇಳಿದ್ರೆ ತುಂಬಾ ಬರಲ್ಲ ಕೂಡ ಇದ್ದವರು ತುಂಬಾ ಮarlar ಕೂಡ ಬಂದೆರ್ತಾ

펜을 쥐었는데, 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 펜을 때, 펜을 쥐었는데, 펜을 때, 펜을 펜을 쥐었는데, 펜을